இத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு 38-40 வருஷமாக போயிட்டுருக்கு இல்லைங்களா? 40 வருஷமாக போயிட்டுருக்கு. இது எல்லாமே வந்து ஒரு சாப்பாடு அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அப்படி இப்போ தான் கொஞ்சம் காசாக்குனது. முன்னாடிலாம் வந்து ஃப்ரீயாக சாப்பாடு போட்டிருக்காங்க, வெஜிடேரியன் சாப்பாடு போட்டு நல்லா பண்ணிகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாமே இப்போ பார்த்திங்கன்னா இந்த சால் முத கொண்டு இப்போ காசாக்கிட்டாங்க. ஸோ எல்லாத்துக்கும் பணம் கட்ட வேண்டியதாக இருக்குது. இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் ஃபுல்லாக டான்ஸ் ஆடிட்டு இப்போ நைட்டு ஒரு 2-3 மணிக்கெலாம் போன இடம் இப்போ வந்து அதுக்கும் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ 12 மணிக்கெலாம் வெளியே போகணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஒரு 11 மணிக்கெலாம் முடிச்சுட்டு கிளம்புற மாதிரி பார்க்கலாம். அது வேறு, அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்புகள் எங்களுக்கு தேவை. நன்றி.
சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமெனில்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ம் ம்
வணக்கம்.
வணக்கம்.
சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவரணம் தாயே சர்வ விக்னோபசாந்தயே. சரஸ்வதி நம
காமருப்பு.
கரவே.
ஓ
செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அலைவினா அறிவில்லாத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அலைவினா அறிவில்லாத்தா. கண்ணாத்தா உன்னை காணாத்தா, இந்த கண்கள் இருந்து என்ன புண்ணியம் சொல்லாத்தா. உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாராத்தா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீ ஆத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்கள் சிந்தையில் வந்து அலைவினா அறிவில்லாத்தா.
அம்மா சமையலை வீசும் பல பலவன ஆடைகள் அப்பா கையில் இருக்கும். ஒன்றாய் சேருவோம் மகிழ்ந்து பாடுவோம் புத்தாண்டு கொண்டாட வாங்க. ஒன்றாய் சேருவோம் மகிழ்ந்து பாடுவோம் புத்தாண்டு கொண்டாட வாங்க. தமிழ் புத்தாண்டு கொண்டாட வாங்க. வந்தாச்சு வந்தாச்சு தமிழ் புத்தாண்டு வந்தாச்சு. வந்தாச்சு வந்தாச்சு தமிழ் புத்தாண்டு வந்தாச்சு.
இரவு உணவு 7:30க்கு பரிமாறப்பட்டது. அது வந்து ஜீரா ரைஸ், பருப்பு குழம்பு, அது கூட எக்ஸ்ட்ராவாக சிக்கன் சமோசா. நம்ம இப்போ அழகருக்கு விரதம் அப்படின்றதுனால சிக்கனை மட்டும் தவிர்த்துட்டு சாப்பிட்டோம். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருந்தது. வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. செம்மையாக சாப்பிட்டு கொண்டாடணும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க.
அம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தரியாடி.
பாதி நான் பாதி அட சேர்ந்து புட்டா சிவஞ்சாதி.
அரைச்சம்மா துவச்ச துணிய துவப்போமா?
ராமன் கதைய கேட்போமா, இல்ல வளர்ச்சி பார்ப்போமா?
எம்மா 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 எம்மா. எம்மாடி ஐயோ ஆத்தாடி ஒன்ன எனக்கு தரியாடி.
எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன கற்பனை தான் இது. இது வந்து ஒரு புதிய முயற்சி தான். எல்லா பேரும் உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
என்ன கை தட்டுனா அவ்வளவுதானே, தட்டிடுவோம். விசில் அடிக்க தெரியாதியா?
அவர் விசில் அடிக்க தெரியாது, என்னைய மாட்டாரு.
எம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு, எம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தரியாடி.
பாதி நான் பாதி அட சேர்ந்து புட்டா சிவஞ்சாதி.
அரைச்சம்மா துவச்ச துணிய துவப்போமா?
ராமன் கதைய கேட்போமா, இல்ல வளர்ச்சி பார்ப்போமா?
எம்மா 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 எம்மா. எம்மாடி ஐயோ ஆத்தாடி ஒன்ன எனக்கு தரியாடி.